கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அந்த Divine Morning Dew என்கிறதான இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் எபிரெயர் 4:12 வசனம். தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்காலையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. உதாரணத்திற்கு, இங்கிலாந்து தேசத்தில் பிராங்க் மாரிசன் என்ற வக்கீல் ஒருவர் இருந்தார். அவர் ஒரு முழு நாத்திகர். அவர் இயேசுவை பற்றி எண்ணியிருந்த கருத்து என்னவென்றால், ஒருவேளை இயேசு என்ற ஒருவர் இந்த உலகில் பிறந்து போதனை செய்தார் என்பதை ஏற்றுக்கொண்டாலும் அவர் மரணம் அடைந்த பின்னர் உயிரோடு எழுந்தார் என்பதை ஒப்புக்கொள்ள முடியாது என்பதுதான். இவர் தனது கருத்தை தானே அடிக்கடி சொல்லி மெச்சிக்கொள்வார். மேடைகளிலும் இதனை குறித்து சொற்பொழிவாற்றுவார். திடீரென்று இவருக்கு ஒரு ஆசை வந்தது. தன் திறமை எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு இயேசு உயிரோடு எழும்பவில்லை என்பது சம்பந்தமாக ஒரு புத்தகம் எழுதிவிட்டால் அது காலங்காலமாக மனிதர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த பயன்படுமே என்று எண்ணினார். மறுநாளே புத்தகம் எழுத உட்கார்ந்து விட்டார். வேதத்தை மறுத்து எழுத வேண்டும் என்றால் முதலில் வேதத்தை முழுமையாக படிக்க வேண்டும் அல்லவா? பிராங்க் மாரிசன் தாமதிக்கவில்லை. பரிசுத்த வேதாகமத்தை இரவும் பகலும் படித்தார். வாசிக்க வாசிக்க மறுப்பு வருவதற்கு பதிலாக வியப்பும் திகைப்பும் வந்தது. இன்னும் கொஞ்சம் ஆழமாக வாசிக்க கண்ணீர் வந்தது. தான் எத்தனை பெரிய பாவி என்று உணர்ந்தார். கடைசியாக புத்தகம் எழுதினாரா என்றால் ஆம், எழுதியே விட்டார். ஆனால் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழவில்லை என்று எழுதுவதற்கு பதிலாக இயேசு நிச்சயமாகவே உயிர்த்தெழுந்தார் என்று ஆக்கப்பூர்வமாக ஒரு புத்தகத்தை எழுதி முடித்தார். அவர் எழுதிய புத்தகம் தான் ஆங்கிலத்தில் மிகவும் புகழ் பெற்றதான ஒரு நூலாகும். Who Moved the Stone என்ற ஒரு புத்தகமாகும். பயங்கரமான நாத்திகர்களையும் ஆஸ்திகர்களாக மாற்ற வல்லது நம் தேவன் தந்த பரிசுத்த வேதாகமம் தான். நிறைகளை மாத்திரம் சொல்லாமல் ஒரு மனிதன் செய்த குற்றங்களையும் அதனால் ஏற்பட்ட விளைவுகளையும் உள்ளதை உள்ளதுபடி சொல்வதால் தான் அது சத்திய வேதம் என்று பெயர் பெற்றது. ஒரு மனிதனை மாற்ற வல்லது வேதாகமம் தான். அதை உள் அன்போடு கர்த்தர் என்னோடு பேசுகிறார் என்று பயபக்தியோடு கூட படிப்பவர்கள் தாங்கள் இருந்தபடியே இருக்க மாட்டார்கள். பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் பெற்று கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தம் ஆவார்கள். ஒரு வசனத்திலிருந்து பல பிரசங்கங்களை செய்ய முடியும், விதவிதமான கருத்துக்களை சொல்ல முடியும். ஏனெனில் வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்காலையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. ஆம், அந்த வார்த்தைகள் ஜீவனுள்ளது, வல்லமை உள்ளது, பாவத்தில் மரித்த நம்மை உயிர்ப்பிக்க வல்லது.
அந்த அற்புத வார்த்தைகளை கவனத்தோடும் அன்போடும் ஆழமாய் வாசிப்போம். அதை நாம் தியானிப்போம், நேசிப்போம். நம் வாழ்க்கை மாறும், நம் நினைவுகள் மாறும், நம் சிந்தனைகளும் மாறும். நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, நீர் எங்களுக்கு தந்த அற்புதமான வேத புத்தகத்தை நாங்கள் கருத்தோடு வாசித்து அதில் உள்ளவைகளை அப்படியே ஏற்றுக்கொண்டு எங்கள் வாழ்க்கை ஓட்டத்தில் ஓட கிருபை செய்யும். நீர் கொடுத்த வேதத்திற்காக உமக்கு கோடி நன்றிகளை எடுக்கிறோம் ஆண்டவரே. வேதம் தங்கள் மொழிகளில் கிடைக்க பெறாத அபாக்கியசாலிகளுக்கு சீக்கிரமாய் அவர்கள் மொழிகளில் வேதம் மொழிபெயர்க்கப்பட கிருபை செய்யும். அவர்களும் வாசித்து உன்னத அனுபவங்களை பெற்றுக்கொள்ளட்டும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவர் உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. May God bless you all. Amen.